அகன்று நுண்ணியதா ஒரு ஜோதி பிழம்பு தெரியும். நம்முடைய எண்ணங்களை ஒன்றாக குவித்து இறைவனை தேடும் பொழுது தான். Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிறப்புகள்லேயே இந்த மானிட பிறப்பு அப்படின்றது மிக உயரிய பிறப்பு. இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்றத சொல்லக்கூடிய வரிகள் தான் சிவபுராணத்துல வரக்கூடிய இந்த வரிகள். சிவபுராணத்தினுடைய விளக்கங்களை தொடர்ந்து நாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம 26 முதல் 35 வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்க இருக்கோம். இறைவனுடைய பொற்பாதங்களை வணங்கி இந்த வீடியோ பதிவை நாம துவங்கலாம். ஊடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கணங்களாய் பேயாய் வல்லசுரராகி சொல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் அப்படின்றாரு மாணிக்க வாசக பெருமான். இந்த மனித பிறவில இப்ப வந்து நிக்கிறோம் நாம. எல்லா பிறப்பும் ஓடி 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 இளைத்து போயாச்சு. இந்த மானிட பிறப்பு அரிய பிறப்பு. இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? இறைவனை சென்று அடைதல். நாம எங்க இருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கு நாம திரும்ப போகக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கக்கூடிய பிறவி தான் இந்த மானிட பிறவி. இத மாணிக்க வாசக பெருமான் அவ்வளவு அழகா சொல்றாரு. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். இந்த மானிட பிறப்பு எடுத்ததால இறைவா உன்னை நான் தரிசிக்கணும், உன்னை அறியணும், இந்த உயிரினுடைய நோக்கத்தை நான் அறிய இந்த உயரிய மானிட பிறப்பை நான் அடைந்திருக்கிறேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். மரத்துல ஒரு மாம்பழம் தொங்கிட்டு இருக்கு, ரொம்ப ஆசையா இருக்கு, கைக்கு எட்டாத தொலைவுல இருக்கு, கல் கொண்டு எரியவும் முடியாது, அந்த தொலைவுல இருக்கு. ஆனா அந்த எட்டா கனி நம்மோட கைக்கு வந்து கிடைச்சதுன்னா எவ்வளவு நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடையும். அந்த மாதிரி அந்த மகிழ்ச்சியில துள்ளி குதிப்பது போல இந்த வரிகள் எல்லாம் இருக்கு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். மிக உயரிய மானிட பிறப்பை எனக்கு அருளியதும் நீதான். ஏன்னா அவன் அருள் இல்லாம அவன் தாழ் வணங்க முடியாது இல்லையா? இந்த மானிட பிறப்பை எனக்கு அளித்ததும் இறைவா நீர்தான். இப்படி அளித்த அந்த மானிட பிறவியில உன்னுடைய பொன் அடிகளை, உன்னுடைய திருவடி தரிசனத்தை கண்டதால இன்னைக்கு நான் வீடு பேறு அடைந்தேன். இப்படி வீடு பேறு அடைந்ததால உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாகாங்கிறாரு. இப்படி நான் வீடு பேறு அடைந்ததால என்னுடைய உள்ளத்துல இன்னும் ஓங்காரமாய் நின்று இறைவாள் ஒளித்து கொண்டிருப்பதும் நீதான். நீரே மெய்ப்பொருள், நீரே குற்றம் இல்லாதவர், காளையை வாகனமாக கொண்ட இறைவா ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஒரு பொருளை நம்ம ஒரு முடிய கூட எடுத்துக்கோங்க, பசுவின் முடிய சொல்லுவாங்க. பசுவினோட முடிய பல கூறுகளா இட்டு அத மறுபடி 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 குறுகி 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 பார்த்துக்கிட்டே போனா வரக்கூடிய அணு, அந்த அணுவுக்குள்ளும் அணுவா இருக்கக்கூடியவர் தான் இறைவன். நம்ம தியானத்துல உட்கார்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிறைய தியானங்கள்லாம் நம்ம பழகிருக்கோம். கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்தாலும் அதே தியானம் தான், அதுவே நம்ம இறைவனிடத்துல கொண்டு போய் சேர்க்கும். இப்படி நம்ம தியானத்துல உட்காரும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல குவிக்கப்பட்டு ஒரு புள்ளியாகி அந்த புள்ளி மீண்டும் ஆழ்ந்து ஆழ்ந்து குறுகி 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 அந்த புள்ளி அப்படின்றதே காணாம போய் மறைஞ்சிடும். அந்த இடத்துல, அந்த ஆழ்ந்த அந்த இடத்துல அகன்று நுண்ணியதா ஒரு ஜோதி பிழம்பு தெரியும். இப்படி ஆழ்ந்து அகன்ற ஜோதியனே, இந்த ஜோதி பிழம்பு ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. இத நாம நம்முடைய எண்ணங்களை ஒன்றாக குவித்து இறைவனை தேடும் பொழுது தான் அது நம்முடைய மன கண்களுக்கு புலப்படும். இறைவன் நம்ம எல்லாரிடத்திலையும் இந்த ஜோதி பிழம்பா இருந்து தான் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு வழி நடத்திட்டு இருக்கார். இப்படி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே ஜோதியனே இறைவா, உன்னை புகழ்ந்து பாட இந்த மானிட பிறப்பை எமக்கு அளித்த இறைவா உமக்கு நன்றி அப்படின்றது போல மாணிக்க வாசக பெருமான் நமக்கு எல்லாம் இந்த சிவபுராணத்திலேயே இந்த பதிவை நமக்கு கொடுத்திருக்காரு. ஒரு தியானம் செய்த பலன். எப்படி தியானம் செய்தா அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரு புள்ளியில குவிக்கப்பட்டு ஆழ்ந்து ஆழ்ந்து செல்ல செல்ல அந்த புள்ளியும் காணாமல் போகி ஒரு சிறிய ஜோதி வடிவாக தோன்றுகிறதோ அது போல இறைவன் அப்படின்றவர் நம்ம எல்லாரிடத்திலும் எல்லா பொருள்களிடத்திலையும் பரவி நிறைந்து இருக்கிறார் அப்படின்றத சொல்லக்கூடிய வரிகளா இன்னைக்கு சிவபுராணத்துல நாம பார்த்த இந்த வரிகள் இருக்கு. இன்னைக்கு இந்த சிவபுராணத்தினுடைய வரிகள் எல்லாம் நம்முடைய மனதிற்கு இதம் அளித்திருக்கும். இறைவனை தம்முடைய மனக்கண் முன்னே கொண்டு வந்து காட்டி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோல நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல அடுத்த வரிகளுக்கான விளக்கங்களை நாம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். இதுக்கு Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல சிவபுராண விளக்கங்கள் நீங்க யாருக்காவது தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.